சொந்த கட்சியினரை காலி செய்யும் E P S, பத்து ஆண்டுகள் முடக்கி கிடந்த திமுக இப்போ இந்தியாவில் புகழ்ந்த Jayapradeep. ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் Jayapradeep வெளியிட்டுள்ள வீடியோவில் அதிமுகவின் தற்பொழுதைய நிலை மற்றும் எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகள் குறித்து விமர்சித்துள்ளார். முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் இளைய மகன் Jayapradeep வீடியோ ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். அதில் ஓ பன்னீர்செல்வத்தின் ஒரே லட்சியம், குறிக்கோள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக நிறுவனர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் சட்ட விதிகள் தொடர்ந்து சிறப்பாக எந்த ஒரு மாறுதல்களும் உட்படாமல் இருக்க வேண்டும். எம்ஜிஆர் ஜெயலலிதா கொள்கைகள் எந்த ஒரு மாறுதல்களுக்கும் உட்படாமல் சிறப்பாக செயல்பட வேண்டும். அதாவது உண்மை தொண்டர்கள் உயர்ந்த பதவிக்கு செல்ல வேண்டும். உண்மை தொண்டர்கள் எந்த சூழ்நிலையிலும் வஞ்சகத்திலும் ஈடுபடாமல் உண்மையாக தர்மத்தின்படி கட்சி நடத்தப்பட வேண்டும் என்றும் சொல்லியுள்ளார். மேலும் அந்த வீடியோவில் பல விஷயங்களையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறித்து பல விமர்சனங்களையும் முன்வைத்துள்ளார். இந்த ஒரு வீடியோ சோசியல் மீடியாக்களில் வைரலாகி வருகிறது.
உண்மை தொண்டர்கள் எந்த ஒரு சூழ்ச்சியிலும் வஞ்சகத்திலும் ஈடுபடாமல் உண்மையாக தர்மத்தின்படி கட்சி நடத்தப்பட வேண்டும். ஒரு சகோதரர்களுக்குள்ளாக பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணி யார் உண்மையாக இருக்கிறார்கள், அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்பதை காது கொடுத்து கேட்காமல் தான் சொல்வதுதான் சரி என்பத நியதியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஈடுபட்டதினால் கடந்த வருடங்கள் முழுவதும் மிகவும் பல இன்னல்களை கட்சி சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக இதை கூறுகிறார்? ஆட்சியில் இருந்தபோது இருவரும் இணைந்த காலங்களில் ஈடுபட்ட போது ஒவ்வொரு முறை கட்சி சரிவை சந்திக்கும் போது ஐயா அவர்கள் நாம் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றால் ஒரு சில வியூகங்களையும் யுக்திகளையும் கையாள வேண்டும் என்று பலமுறை அவர்களை கேட்டுக்கொண்டார். அதை ஒவ்வொன்றாக நாம் கூற வேண்டும் என்றால் பல மணித்துளிகள் பிடிக்கும். உதாரணத்திற்காக பாராளுமன்ற தேர்தலில் சரிவை சந்தித்த போது ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இஸ்லாமிய மக்களுக்கும் மற்றும் ஆதிதிராவிட மக்கள் அவருடைய வாக்குகளை நாம் இழந்திருக்கிறோம், ஆகையால் அவர்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்றால் அவர்களிடத்தில் நன்மதிப்பை நாம் இன்னும் நாம் அதிகமாக செயல்படுத்த வேண்டும் என்ற காரணத்தினால் ஒரு இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஒரு ராஜ்யசபா பதவியும் ஆதிதிராவிடத்தினுடைய சகோதரர்களுக்கு ஒரு ராஜ்யசபா பதவியும் கட்சியில் முக்கிய பொறுப்புகளும் வழங்க வேண்டும் என்று பரிந்துரை செய்தார்கள். அதை ஒரு சில சிலவற்றை அவர்கள் நடைமுறைப்படுத்தினார்கள், ஒரு சிலவற்றை நடைமுறைப்படுத்தவில்லை. அதே போன்று அனைத்து சமுதாய மக்களும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அங்கீகரிக்க வேண்டும், ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு மட்டும் சென்று விட்டிருக்கிறது என்று மக்களின் மனநிலையை மாற்ற வேண்டும் என்பதற்காக அனைத்து சமுதாய மக்களுக்கு தலைவர்களும் அதில் பங்கு பெற வேண்டும் என்பதற்காக ஒரு வழிகாட்டு குழு என்றை ஒன்றை அமைத்து அவர்களுக்கு அதிகாரம் வழங்க வேண்டும் என்று ஐயா அவர்கள் குறிப்பிட்டு, முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி அவர்களே இருக்கட்டும், நான் நான் கூட அதை அதிலிருந்து விலகிக் கொள்கிறேன் என்று நல்ல எண்ணத்தில் அதை செயல் செயல்படுத்தி வழிகாட்டுக்குழு அமைத்தால் நான் இதிலிருந்து பின் நான் வந்து நான் முதலமைச்சர் வேட்பாளரே நான் வந்து நிற்கலை என்கிற நல்ல நோக்கத்தில் கூட சொன்னார்கள். வழிகாட்டு குழுவும் அமைத்தார்கள். ஆனால் அவர்கள் வழிகாட்டு குழுக்கு என்ன அதிகாரத்தை அவர்கள் வழங்குவதை எடப்பாடி